கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். பிலிப்பியர் அதிகாரம் 4 வசனம் 19. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். குறைகளை பார்த்து பார்த்து சோர்ந்து போகிறீங்களா? வானத்தின் பல கனிகளை திறந்து ஆசீர்வாதத்தை பொழிகிறவர் நம் தேவன். அவர் உங்கள் குறைவுகளை நீக்குகிறவர் மட்டுமல்ல, தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி குறைவுகளை நிறைவாக்கி உங்களை மகிழ பண்ணுவார். ஆகவே குறைவுகளை பெரிதாக பாராமல் நிறைவுடன் தேவனை நோக்கி பாருங்க. உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும் நம் இயேசு கூட இருக்கும்போது. குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும் நம் இயேசு கூட இருக்கும்போது. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.